ஹாய் நண்பர்களே, இதான் உங்கள் டோரா வேர்ல்டு. நான் உங்கள் டோரா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ வீடியோ போட்டு ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஸோ கொஞ்சம் வேலையாக இருந்துட்டு அதனால தான் வீடியோ போட முடியல நண்பர்களே. இனிமேல் பார்த்தீங்கன்னா டெய்லி நான் வீடியோ கொடுக்குறேன். ஸோ இது ஒரு புது முயற்சி. நான் இனிமேல் வந்து ஹாரர் ஸ்டோரி சொல்லலான்னு இருக்கேன். ஸோ எனக்கு வந்து ராஜேஷ்குமார் கதைனா ரொம்ப பிடிக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா நான் நிறைய புக்ஸ் படிப்பேன் ராஜேஷ்குமார் கதை. ஸோ அதனால தான் எனக்கு ஹாரர் ஸ்டோரி உங்களுக்கு சொல்லணும்னு ஒரு ஆசை. உங்களுக்கும் ஹாரர் ஸ்டோரி பிடிக்குமா அப்படின்றத சொல்லலாமா அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் வந்து நம்ம என்ன கதை சொல்லலாம் அப்படின்னு நான் செலக்ட் பண்ணி உங்களுக்கு நான் டெய்லி ஒரு கதை கண்டிப்பாக சொல்லிடுவேன். ஸோ மிஸ் பண்ணாமல் என்னோடய வீடியோவை நீங்கள் பாருங்கள். ஸோ உங்களுக்கும் ராஜேஷ்குமார் கதை பிடிக்குமா அப்படின்றத சொல்லுங்கள். ஆ ஆண்டி, ஆ துவைங்க. வெளியில் மூணு சாரீ இருக்கான், அதை மட்டும் தனியாக துவைப்பீங்களாம். அது சாயம் போகிறதாம். ஆ சரி, ஆ ஓகே. இப்போ நம்ம கண்டினியூ பண்ணலாம். பார்த்தீங்கன்னா நீங்கள் மிஸ் பண்ணாமல் என்னோடய வீடியோ பாருங்கள். ஸோ உங்களுக்கு ராஜேஷ்குமார் கதை பிடிக்குமா? எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அவரை ஒரு நாள் நேரில் பார்க்கணுன்னு நினச்சிருக்கேன். எங்கள் மம்மியும் பிக் ஃபேன், ராஜேஷ்குமார் ஃபேன். அவங்களும் நிறைய நாவல்ஸ் படிப்பாங்க. ஸோ அவங்க படிக்க படிக்க எனக்கும் அது ஆசை ரொம்ப பிடிச்சி போய் இப்போ நானும் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இனிமேல் நம்ம வந்து ஹாரர் ஸ்டோரி நான் ட்ரை பண்ண போகிறேன் நம்ம சேனலில். ஸோ நம்ம டோரா வேர்ல்டுலேயே நான் ஹாரர் ஸ்டோரி சொல்ல போகிறேன். மிஸ் பண்ணாமல் எல்லோரும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஒரு லைக் போட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, thank you for வாட்சிங். நன்றி.